ஒரு அழகிய காட்டில் புறா கூட்டம் ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் எதேச்சையாக அந்த பக்கம் வந்த பருந்தின் கண்களில் புறா கூட்டம் தென்பட்டது. புறாக்களை பார்த்த பருந்துக்கோ எச்சில் ஊறியது. ஏதாவது ஒரு புறா தனியாக வரும், அதை எப்படியாவது தின்றுவிடலாம் என்று நீண்ட நேரமாக மறைந்து நின்றது. ஆனால் ஒரு புறா கூட தனது கூட்டத்தை விட்டு தனியாக பிரியவில்லை. இரை தேடும் போது கூட ஒன்றாகவே இருந்தன. இவைகளை தந்திரத்தால் மட்டுமே வெல்ல முடியும் என நினைத்தது. அதை செயல்படுத்த ஆரம்பித்தது. இரை தேடிக் கொண்டிருந்த புறாக்களிடம் சென்று, அழகிய புறாக்களே, நீங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. என்னை போன்ற வலிமை வாய்ந்த ஒருவன் உங்களுக்கு தலைவனாக இருந்தால் யாராலும் உங்களை எதுவும் செய்ய முடியாது என கனிவோடு கூறியது. பருந்தின் பேச்சில் மயங்கிய புறாக்கள் அதை தங்களுக்கு தலைவனாகவும் ஏற்றுக்கொண்டன. அன்று முதல் தினமும் ஒவ்வொரு புறாக்களாக காணாமல். இதனால் மற்ற புறாக்கள் கவலைப்பட ஆரம்பித்தன. பருந்தும் அவர்களோடு சேர்ந்து கவலைப்படுவதாக நடித்தது. ஆனால் கொஞ்ச நாட்களிலே புறாக்கள் காணாமல் போவதற்கு காரணம் பருந்துதான் என புறாக்கள் கூட்டம் கண்டுபிடித்து விட்டன. அனைத்து புறாக்களும் கூட்டமாக சேர்ந்து அந்த பருந்தினை அடித்து துரத்தினர். மாரல் ஆஃப் the story என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலுக்கு என்றைக்குமே பூனை காவலாக இருக்க முடியாது இல்லையா? நம்ம யாரை கூட்டத்தில் சேர்த்துக்கிறோம், நம்ம யாரை நண்பர்களாக சேர்த்துக்கிறோங்கிறதுல நிச்சயமாக சிந்திச்சு செயல்படணும், கவனமாகவும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது நம்மளுக்கே ஆபத்தாக ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye. Next இன்னொரு குட்டி கதையில் நம்ம பார்க்கலாம்.